பலருக்கும் தெரிஞ்ச பிரபலமான சீரியல் நடிகரோட திருமணம் அமர்க்களமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அவர் திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்லாம் இப்போ சின்ன திரை ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கு. யார் அவர், அவர் திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்லாம் வெளியானது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். விஜய் டிவியில் வர நிறைய சீரியல்கள் பார்த்திங்கன்னா ரசிகர்களிடையே பேசப்படும். அதில் ஒரு சீரியல் தான் aha kalyanam. இந்த சீரியல் மூலமாக மக்கள்கிட்ட நல்லா பிரபலமானவர் தான் ram. aha kalyanam சீரியலில் விஜய் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் தான் பார்த்திங்கன்னா ram அவர்கள் நடித்தார். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து ஹாட் ஸ்டாரில் வந்த ஹார்ட் பீட்டுங்கிற வெப் சீரிஸ்லேயும் பார்த்திங்கன்னா நடித்தார். அது ஓடிடியில் நல்லா ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு வெப் சீரிஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 2 சீசன்கள் முடிஞ்சு 3வது சீசன் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக இருக்குது அப்படிங்கிறாங்க. இவருக்கு தான் பார்த்திங்கன்னா அமர்க்களமாக திருமணமானது நடந்து முடிஞ்சிருக்கு. அது குறித்த தருணங்களை தான் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். ஹார்ட் பீட் வெப் சீரிஸில் பார்த்தீங்கன்னா நவீன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் தான் நடிச்சிருந்தார். நிறைய பேருக்கு அந்த வெப் சீரிஸ் மூலமாகவும் இவரை தெரியும். கலைஞர் தொலைக்காட்சியில் வந்த ஒரு நிகழ்ச்சியை தொகுப்பாளராக தன்னோட கரியரை தொடங்கின இவர் அதை தொடர்ந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பான aha kalyanam சீரியலில் நடித்தார். அதுக்கப்புறமா அந்த சீரியலில் நடித்தது மூலமாக ஒரு ஃபேம் கிடச்சிது. அதுக்கப்புறம் ஹாட் ஸ்டாரில் வந்து ஹார்ட் பீட் அந்த வெப் சீரிஸ்லையும் நடிச்சிருந்தார். தன்னோட தனித்துவமான நடிப்பால் ரசிகர்களிடையே பிரபலமானார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி இருக்கும்போது அவருக்கு திருமணம் ஆயிருக்கு. இவர் திருமணம் பண்ணியிருக்க அவங்களோட பெயர் பார்த்திங்கன்னா ranjani. இசையமைப்பாளர் இளையராஜா உட்பட நிறையா திரைப்பிரபலங்களும் பார்த்திங்கன்னா இவங்களோட இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்தியிருக்காங்க. இந்த தருணங்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஆஹா கல்யாணமில் ராமோட சேர்ந்து நடித்த நிறைய பிரபலங்கள் நேரில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க. அது குறித்த புகைப்படங்களும் இப்போ சின்ன திரை ரசிகர்களிடையே பரவிட்டுருக்கு. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செய்திகளுக்கு நம்ம சேனலை பின்தொடர மறக்கவே வேண்டாம்.